ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tubeல பேசுகிறேன். பிப்ரவரி மாத ராசி பலன் கும்பராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் தர உள்ளது என்பதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். குபேரனை போல குணம் கொண்டவரும் வள்ளல் போன்ற அந்த எண்ணங்கள் உடைய கும்பராசி அன்பர்களே, இம்மாதம் உங்கள் ராசி அதிபதி நிச்சயம் உங்களுக்கு சனி பகவான் நன்மையை மட்டுமே அளிப்பாருங்க. பண வர வரும் தேதிகள் உங்களுக்கு 1, 2, 4, 7, 9, 12, 15, 17, 19, 21, 23, 25, 27 போன்ற தேதிகள் நிச்சயம் பண வரவு வரக்கூடுங்க. சந்திராஷ்டமம் நாட்கள், முக்கியமாக இந்த சந்திராஷ்டமம் நாட்களை ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நாட்களில் தான் உங்களுடைய மனம் வந்து ஒரு பதட்டமாகவே இருக்கக்கூடும். ஏன்னா சந்திரன் 8ல் மறைவார். 8ல் சந்திரன் மறைந்தாலே 8ஆம் இடம் என்பது ஆபத்து, விபத்து, சண்டை, சச்சரவுகள், அவமானம், ஏளனங்கள் இதெல்லாம் இருக்குங்க. முக்கியமாக வேலை செய்யக்கூடிய இடத்துல சண்டை வரும், கணவன் மனைவியுடைய சண்டை வரும், காதலர்கள் அந்த நாட்களில் தான் கருத்து வேறுபாடு, மோதல்லாம் வரக்கூடும். எனவே இந்த நாட்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. சந்திராஷ்டம நாட்கள் இம்மாதம் உங்களுக்கு 26/2/2024 அதிகாலை 6:30 மணி முதல் 28/2/2024 மாலை 5:30 மணி வரை, கிட்டத்தட்ட 2.5 நாளுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனமாக இருங்க. வேலை மற்றும் தொழில் பொறுத்தவரையில் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடம் தாங்க ஒருவருக்கு என்ன அமையும், தொழில் எப்படி அமையும், கௌரவம், புகழ், வருமானம் இதெல்லாம் 10ஆம் இடம் தான். உங்கள் 10ஆம் இடத்தின் அதிபதி விருச்சிக செவ்வாய் அவர் உச்சம் பெற்று 12ஆம் இடத்தில் இருப்பதும், 10ஆம் இடத்தில் சுக்கிரன் வந்து இருப்பதாலும் பல வழியில் வந்து உங்களுடைய வேலை தொழில் வந்து சிறப்பாகவே இருக்குங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தடைகள் அனைத்துமே தவிடுபடியாகும். வியாபார உற்பத்தி சிறப்படையும். இதுவரை இல்லாத அளவிற்கு உங்களின் உழைப்பும் திறமையும் 2 மடங்காகவே உங்களை நிச்சயம் உயர்த்துங்க. பெரிய மனிதர்களுடைய உதவியால் நல்ல வாடிக்கையாளர்கள் வந்து கிடைக்கப்பெறுவீங்க. பண தேவைகள் பூர்த்தியாகும். மேலும் உணவு தொழில் முதல் உள்ளூர் சிறு குறு வியாபாரிகள் வரை அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் துறையில் நீங்கள் முதலிடம் பிடிப்பதற்கும் வருமானம் வருவதற்கும் நிச்சயம் சுக்கிர பகவான் உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய மாதமாகவே இருக்கக்கூடுங்க. புதிய வேலைவாய்ப்பு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நிரந்தரமான வேலை கிடைப்பதற்கு கடும் போராட்டங்களாக இருந்து வந்த நிலைமை அப்படியே மாறக்கூடுங்க. ஜென்ம சனி என்று பயப்பட வேண்டாம். ஜென்ம சனியில தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு நல்ல நிலைமைக்கு வந்து கொண்டு வருவாருங்க. ஆண் பெண் இருபாலருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குமா என்றிருந்த வேலை தற்போது கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தினருடைய கவலையை நீங்கள் தீர்ப்பீங்க. கை நிறைய மாத சம்பளம் கிடைக்கப்பெறுவீங்க. கம்ப்யூட்டர் துறை உள்ளவர்கள், மருத்துவத்துறையில் உள்ளவர்கள், காவல் பணியாளர்கள், ஆசிரியர் துறையினர் உள்ளவர்கள் மற்றும் அனைத்து விதமான அரசு பணியாளர்கள் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும் மாதமாக இருக்கக்கூடும். வெளிநாட்டு வேலையை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம், 8ஆம் இடம் மற்றும் ராகு கேது இவர்கள் வந்து முக்கியமாக கிரகங்க. ஒருவர் வந்து வெளிநாடு செல்வதற்கு உங்கள் 12ஆம் இடத்தின் அதிபதி மகர சனி பகவான் தான். அவர் ராசியில் இருப்பதும் 8ஆம் இடத்தில் கேது பகவான் இருப்பதாலும் சர்வதேச நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் வேலை கிடைக்கப்பெறுவீங்க. வெஸ்டர்ன் கண்ட்ரி என்று சொல்லக்கூடிய வளர்ந்த நாடுகளில் வந்து உறுதியாக வேலை கிடைத்து வருமானமும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். திருமணம் போன்ற சுபகாரியங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் தாங்க களத்திரம். அதாவது ஒருவருக்கு கல்யாணம் நடப்பதற்கு இந்த ஏழாம் இடம் சாட்சியாக உள்ளது. உங்கள் ஏழாம் இடத்தின் அதிபதி யாருங்கன்னா சிம்ம சூரியன். அவர் மாத பிற்பகுதியில் ராசிக்குள் நுழைவதும் தன் வீட்டை தானே பார்ப்பார். மேலும் குரு பகவான் மூன்றாம் மனையில் இருந்து தனது ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய அந்த சிம்ம வீடான களத்திர ஸ்தானத்திற்கு பார்வை விழுவதால் உங்கள் கழுத்தில் திருமண மாலை நிச்சயம் விழக்கூடும். மனதிற்கு பிடித்த மன வாழ்க்கை அமைய பெறுவீங்க. குடும்பம் களை கட்டக்கூடும். காதலர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனம் விட்டு பேசுவதற்கும் உடைந்த காதல்கள் மீண்டும் ஒன்று ஒற்றுமையாக இருப்பதற்கும் ஏற்ற மாதமாகவே இருக்கக்கூடுங்க. முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதும் சுக்கிரன் புதன் இவங்க ரெண்டு பேரும் தாங்க காதல் காரகன், காதல் இளவரசன். இவர்கள் 10ஆம் இடம் மற்றும் ராசியில் புத பகவான் பிற்பகுதியில் வருவதால் நினைத்தபடியே உங்கள் காதல் வாழ்க்கையின் ரகசியம் புரிய வருங்க. இனிமையான காதல் உறவுகள் மீண்டும் மலரக்கூடும். இரு இதயங்களை வருடிய காதல் நிச்சயம் வெற்றி பெறக்கூடிய மாதமாகவே இருக்கக்கூடும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் சிறப்படையுங்க. குரு புதன் முக்கியமாக கல்விக்காரர்கள் இவங்க தான். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய விஷயங்களை கற்றுக் கொடுப்பாங்க. 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்களாம் அதிக மதிப்பெண் எடுத்து காட்டுவீங்க. முன்னேற்றம் ஏற்பட்டு நன்மதிப்பை பெறுவீங்க. ஆசிரியர் மற்றும் பெற்றோர்கள் வந்து உங்களுக்கு உதவியும் செய்வாங்க. குரு பகவான் உங்களை வந்து நல்வழிப்படுத்துவாருங்க. புத்திரபாக்கியம் பொறுத்தவரையில் 5ஆம் இடமே ஒருவருக்கு பூர்வ புண்ணியம், குழந்தை, குலதெய்வம், உங்களுடைய புகழ் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடியது. உங்கள் 5ஆம் இடத்தின் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா மிதுன புதன். அவர் மாத பிற்பகுதியில் ராசிக்குள் நுழைவதாலும் திக்பலம் பெறுவதாலும் தாமதமான பிள்ளை பேறு இனி தள்ளி போவதுங்க. சந்தான பாக்கியம் உறுதியாக கிடைக்கப்பெறும் மாதமாகவே இருக்கக்கூடும். வீடு மண்மனை யோகம் பொறுத்தவரையில் 4ஆம் இடம் தாங்க சுகஸ்தானம். ஒருவருக்கு வீடு அமைதா, தோட்டம், ஆடம்பர வாகனம், அடிப்படை வசதிகள், புதையல் யோகம், நீண்ட பயணம் அனைத்துமே 4ஆம் இடம் தான். உங்கள் 4ஆம் இடத்தின் அதிபதி ரிஷப சுக்கிரன். அவர் 10ஆம் இடத்தில் இருப்பதால் நிச்சயம் வீடு கட்டுவீங்க. புதிய நிலம் நன்றாக அமையும். வாடகை வீடு என்ற இந்த நிலைமை அப்படியே மாறக்கூடுங்க. வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் அமைய பெறுவீங்க. பழைய பூர்வீக சொத்து பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடும். ஏன்னா உங்களுடைய ராசிக்குள் வந்து சனி பகவான் இருப்பதாலும் இந்த பூர்வீகம், பழைய இடம் இதெல்லாம் வந்து சாதகமாகவே வரக்கூடுங்க. மாற்றங்கள் நிறைந்த ஒரு மனமகிழ்ச்சி நிச்சயம் தரக்கூடிய மாதமாகவே இம்மாதம் உங்களுக்கு இருக்கக்கூடும். கலைத்துறையில் உள்ள நண்பர்களுக்கு சுக்கிர பகவான் 10ஆம் மனையில் அமர்ந்திருக்க தாமதமான படப்பிடிப்பு தற்போது வேகமாக நடைபெறுங்க. கலைஞர்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடும். விருது பட்டம் வாங்குவதற்கு சுக்கிரனே உங்களுக்கு வந்து சுகபோகத்தையும் நல்ல வருமானத்தையும் ஈட்டி தருவாருங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுக்கு ராசிக்கு வந்து மாத பிற்பகுதியில் வருவதால் நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனை போலே உங்களை ஜொலிக்க வைப்பாருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மக்கள் ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. உங்களுடைய ராசியில் வந்து சனி பகவான் இருப்பதும் சச மகா யோகத்தை வந்து உங்களுக்கு கொடுப்பாரு. புதிய நபர்களால் நன்மையும் பெருமையும் நிச்சயம் அடையக்கூடுங்க. மொத்தத்தில் இம்மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு வெளிச்சமான பாதையில் வளர்ச்சி பெறுவீங்க. பொது வழிபாடு உங்களுக்கு வந்து இந்த ஏழரை சனி பகவான் ஜென்ம சனியாக இருப்பதால் நவகிரக சனி வழிபாடு மற்றும் திருநள்ளாறு சென்று வாருங்கள். முடிந்த அளவிற்கு சிவ வழிபாடு பிரதோஷத்தில் கலந்து கொள்ளுங்கள். எள் சாதத்தை வந்து அன்னதானமாக சனிக்கிழமை கொடுத்து வாருங்கள். ஏழை மக்களுக்கும் ஏழை குழந்தைகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு உதவிகளை செய்து வாருங்கள். தர்மத்தின் வழியே செல்ல கர்ம வினை நிச்சயமாக அகலக்கூடும். நலம் பெறுவீர்கள். சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.